Annamalai சொல்வது பொய்னா நீ உண்மை சொல்லியான்னு நான் கேட்கிறேன். நான் சொல்வது பொய் என்றால் 3 மொழி படிக்கக்கூடிய குழந்தைகள் டேட்டாவை நீ கொடு. 30 லட்சம் இல்லையா? சரி, 29 லட்சமா நான் பார்க்கிறேன். ஒரு நிமிஷம். எமிஸ் சாஃப்ட்வேர், EMIS software, தமிழ்நாட்டில் எல்லா குழந்தைகளும் ஒரு டேட்டா பேஸ்ல இருக்காங்க. தட்னா ரிசல்ட் ஏன் கொடுக்க மாட்டேன்? அப்ப 30 லட்சத்திற்கு மேல தமிழ்நாட்டில் குழந்தைகள் 3 மொழி படிக்கிறாங்கன்னு தான் அர்த்தம்.
சார், மெட்ரிகுலேஷனுக்கும் ஸ்டேட் போர்டுக்கும் வேற வேற சிலபஸ் இல்லை சார், ஒரே சிலபஸ் சார். சமச்சீர் கல்வி சார். மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ல சமச்சீர் கல்வி அங்கதான் சார் இருக்கு.
சமச்சீர் கல்வி, ஓகே, சமச்சீர் கல்வி கொண்டு போன நீங்க கட்டாய தமிழ் மொழி ஆக்குனீங்களான்னு நான் கேட்கிறேன். மெட்ரிகுலேஷனுக்கு சமச்சீர் கல்வியை கொண்டு போனீங்க, தமிழ் மொழி கட்டாயமாக்கிருக்கீங்களா? இல்ல. ஏன் ஆப்ஷனலா இருக்கு? ஏன் ஆப்ஷனலா இருக்கு?
ஓகே சார், ஆனா அந்த சமச்சீர் கல்வி ஹிந்தி எங்க இருக்கு
ஏன் ஆப்ஷனலா இருக்கு? ஹிந்தியை பத்தி நான் பேசல, எனக்கு ஹிந்தி வேண்டாம், எனக்கு ஹிந்தி வேண்டாம். நான் கேட்பது தமிழக அரசு நடத்தக்கூடிய மெட்ரிகுலேஷன் பள்ளியில, ஆங்கில மெட்ரிகுலேஷன் பள்ளியில தமிழ் கம்பல்சரி இல்லையே, தமிழே ஆப்ஷனலா தானே இருக்காங்க.
சார்? நீங்க தான் சார், ஒரே கொஸ்டின் சார், ஒரே கொஸ்டின் சார். நீங்க தான் சொல்றீங்க 56 லட்சம் தனியார் பள்ளிகள்ல வந்து ஹிந்தி படிக்கிறாங்கிறீங்க
30 லட்சம் பேர், 30 லட்சம் பேர் மூன்றாவது மொழி.
சார். ஹிந்தி படிக்கிறாங்க.
நல்லா சொல்றேன் தலைவா, சப்ஜெக்ட் பிரிப்பேர் பண்ணிட்டு பிரஸ் கான்ஃபரன்ஸ் வரணும், வாய்க்கு வந்தெல்லாம் பேசக்கூடாது.
Okay sir, okay okay sir. 30 லட்சம் பேர் இல்ல, 30 லட்சம் பேர் மூன்றாவது மொழி படிக்கிறாங்க சார்.
30 லட்சம் பேர் மூன்றாவது மொழி பிரெஞ்சா இருக்கலாம், ஹிந்தியா இருக்கலாம். அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பிரெஞ்சு படிக்கிறாருன்னா அந்த 30 லட்சத்துல அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பையனும் ஒருத்தர், விஜய் அவங்க பையன் தேர்ட் லாங்குவேஜ் வேற படிச்சார், அவரும் 30 லட்சத்துல ஒருத்தர்.
சார், ஒரே சிலபஸ் தானே சார்,
அந்த கணக்கு தான் நான் சொல்றேன்.
ஒரே சிலபஸ் தானே சார்.
நான் ஹிந்தி என்று சொல்ல, ஹிந்தின்னு சொல்ல, மூன்றாவது மொழி தான் பேசுறோம். நீங்க ஹிந்திங்கிற வார்த்தைங்க பயன்படுத்தாதீங்க. மூன்றாவது மொழி படிங்கன்னு தான் பாரதிய ஜனதா கட்சி சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். அது கன்னடமா, தெலுங்கா, உருதா, பிரெஞ்சா, சமஸ்கிருதமா, அப்புறம் பார்த்துக்கலாம், டச்சு அதுவும் படிக்கலாம். ஹிந்தி படிங்கன்னு எங்கேயும் நான் சொன்னா? ஹிந்தி படிங்கன்னு பாரதிய ஜனதா கட்சி எங்கேயும் சொல்லுச்சா? ஹிந்தி படிங்கன்னு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர் எங்கே சொல்றோமா? மூன்றாவது மொழி படிங்கன்னு தான் சொல்றோம். இதை கிளாரிபிகேஷன் ரொம்ப முக்கியம்.
சார், அதுல நிறைய படிக்கலாம்.
சார், கேவில த்ரீ லாங்குவேஜ் பாலிசி ஃபாலோ பண்றீங்களா இல்லையா? சிம்பிள் கொஸ்டின். கேவில த்ரீ லாங்குவேஜ் தானே ஃபாலோ பண்றோம். தமிழ்நாட்டுல தமிழ் மாணவர்கள் போய் சேர்ந்தாங்க அப்படின்னா அவங்க தமிழ் சொல்லிக் கொடுக்க ஆளே கிடையாது. இதான் கேள்வி. தமிழ்நாட்டுல தமிழ் டீச்சரே கிடையாது.
அண்ணா ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். இந்த மூன்று மொழி கொள்கையை நான் எக்ஸ்பிளைன் பண்ண அந்த கேள்விக்கு அவசியமே இருக்காது. இன்னைக்கு இந்த மூன்றாவது மொழிங்கிறத யாரு டிசைட் பண்ண சொல்றது கேளுங்க. கேவியில இருந்து யார் டிசைட் பண்றா? நியூ எஜுகேஷன் பாலிசி இன்னும் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்றேன், கேட்டுக்கங்க. இன்னைக்கு ஒருவேளை தமிழக அரசு புதிய கல்விக் கொள்கை ஏத்துக்கிட்டாங்க, அசம்ஷனுக்கு வச்சுக்கலாம். அண்ணா இப்ப மூன்றாவது மொழி என்னென்ன மாநில அரசு டிசைட் பண்ணலாமா? மாநில அரசும் டிசைட் பண்ண முடியாது. தமிழ்நாடு முழுவதும் கிளஸ்டர்ஸா பிரிக்கிறாங்க, கிளஸ்டர் கிளஸ்டர் ஸ்கூலா பிரிக்கணும். அந்த ஸ்கூல்ல இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் பேரண்ட் டீச்சர் அசோசியேஷன் மூலமாக அவங்கெல்லாம் சேர்ந்து முடிவு பண்ணணும், என்னுடைய மூன்றாவது மொழி இதான் எனக்கு வேணும். ஸ்டூடெண்ட்ஸ்னுடைய டிமாண்ட் கவர்மெண்ட் மேல இருந்து புஷ் பண்ணக்கூடாது. மூன்றாவது மொழி கூட முதலமைச்சருக்கு கன்னடம் பிடிக்கும், முதலமைச்சருக்கு தெலுங்கு பிடிக்கும்னா அது புஷ் பண்ண முடியாது. தமிழ்நாட்டில் மூன்று மொழி என்பது 15 மூன்று மொழி இருக்கலாம். கேரளா பக்கத்தில் இருக்கிற பார்டர்ல மூன்றாவது மொழி மலையாளம் இருக்கலாம்.
கர்நாடகா பக்கத்துல மூன்றாவது மொழி கன்னடம் இருக்கலாம். சென்னை சிட்டிக்குள்ள மட்டும் மூன்றாவது மொழி அரசு பள்ளியில தெலுங்கு இருக்கலாம். கன்னியாகுமரியில மலையாளம் இருக்கலாம். தேனியில கன்னடம் இருக்கலாம். நல்லா ஒரு நிமிஷம் புரிஞ்சுக்கங்க. மூன்றாவது மொழி என்பது, ஒரு நிமிஷம் சொல்றது கேளுங்க. மூன்றாவது மொழி என்பது ஸ்டூடெண்ட்டினுடைய டிமாண்ட் ட்ரிவன். அதே போல கேவிலையும் it's a demand driven.
நீங்க தேர்ட் லாங்குவேஜ் பத்தி நான் ஃபர்ஸ்ட் லாங்குவேஜ் பத்தி பேசுறேன். தமிழ்நாட்டுல கேவி தான் ஃபர்ஸ்ட் லாங்குவேஜ் வந்து தமிழ் தான். So Tamil the first language.
எல்லாமே டிரான்ஸ்பரபிள் ஜாப்ல வர்றாங்க.
அது இருக்கட்டும் சார், அது இருக்கட்டும்.
டிரான்ஸ்பரபிள் ஜாப்ல வர்றாங்க. அவங்க இந்திய அரசு பணியில் இருக்கிறவங்க ஒரு வேலை சிஆர்பிஎஃப்ல இருந்து central paramilitary force transferable job 85% அவங்க இருக்கிறாங்க. அந்த பேரண்ட்ஸும் அந்த ஸ்டூடெண்ட்ஸும் டிசைட் பண்றாங்க அவங்க என்ன படிக்கணும். அதை எப்படி நீங்க தப்புன்னு சொல்லுவீங்க?
அப்படி இல்லை சார். புதிய கல்விக் கொள்கையில ஃபர்ஸ்ட் லாங்குவேஜ் தாய்மொழி தமிழை வளர்த்தணும்னு தானே சொல்லியிருக்கீங்க.
ரீஜனல் லாங்குவேஜ், லோக்கல் லாங்குவேஜ்
அப்போ தமிழ்நாட்டில் உள்ள கேவியில் ஃபர்ஸ்ட் லாங்குவேஜ் தமிழ் மொழியாக தானே இருக்கணும்.
அண்ணே, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கேள்வி புரிஞ்சுக்கங்க. 85% நான் தமிழ் அங்க படிக்கிறாங்க. அப்ப மூன்றாவது மொழியா நீங்க தமிழை கொண்டு வாங்க. அவங்க 5 வருஷம் இருப்பாங்க, 1 வருஷம் இருப்பாங்க, 2 வருஷம் இருப்பாங்க, டிரான்ஸ்பர் ஆகி வெளியே போயிருவாங்க. இது பெர்மனண்டா ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கிறதுக்காகத்தான் 1வதுல இருந்து 5வது தமிழ் அப்படி கொண்டு போறோம். 5வதுல இருந்து 8வது ஆப்ஷனல் தமிழ், 8வதுல இருந்து ஆங்கிலம் பயிற்று மொழி. உங்க பிசிக்ஸே வந்து நீங்க 1வதுல இருந்து 5வது வரைக்கும் ஒரு சப்ஜெக்ட் படிச்சீங்கன்னா சப்ஜெக்டே தமிழ்ல இருக்கும். ஸோ கிரடேஷன்ல போறாங்க. அந்த கான்செப்டே கிரடேஷன். 1ல இருந்து 5 தமிழ் மொழி தான் எல்லாமே, வேற எதுவும் கிடையாது. 5ல இருந்து 8 அங்கதான் நடக்கணும்.
இங்கே அப்படிதான் நடக்குது.
புதிய கல்விக்குள்ள அதான் நடக்கணும். அவங்க டிரான்ஸ்பரபிள் ஜாப்ல வர்றாங்கன்னா டிரான்ஸ்பரபிள் ஜாப்ல வர்றாங்க. 2 வருஷம் இருப்பாங்க, 3 வருஷம் இருப்பாங்க, கிளம்பி போயிருவாங்க. எப்படி அவங்கள வந்து நீ 12 வருஷமும் தமிழ் படின்னு எப்படி கட்டாயப்படுத்துவீங்க?
சார்.
அது என்ன நியாயம்?
What is
என்ன நியாயம்?
1 to 5 Tamil தான், 1 to 5 தமிழ் தான்.
நான் என்ன கேட்கிறேன், இப்ப 53 சான்ஸ்கிரிட் டீச்சர்ஸ் நியமிக்க முடியல கவர்மெண்ட், இங்க கவர்மெண்டால ஏன் தமிழ் டீச்சர் அப்பாயிண்ட் பண்ண முடியல இங்க தமிழ்ல?
யாருக்கு அண்ணே டிமாண்ட் ட்ரிவன் சொல்லிட்டேன். ஒரு நிமிஷம்.
சார் சான்ஸ்கிரிட் 53
கோயம்புத்தூர் புதிய கல்விக் கொள்கையில கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய மாணவர்கள் மலையாளம் படிக்கிறேன்னு சொல்றாங்க.
சான்ஸ்கிரிட் சான்ஸ்கிரிட்
உதாரணத்துக்கு கேளு, சான்ஸ்கிரிட் படிக்கிறேன்னு சொல்றாங்க. கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய குழந்தைகள் நான் சான்ஸ்கிரிட் படிக்கணும். ஏன்னா கிளஸ்டர் மாடல் தான் புதிய கல்விக் கொள்கை. கீழிருந்து பேரண்ட் டீச்சர் அசோசியேஷன்ல மூன்றாவது மொழியாக எதை தேர்ந்தெடுக்கின்றார்களோ அந்த மொழியத்தான் அரசு கொடுக்கணும். சொல்றது புரியுதாங்க? அப்ப முதலமைச்சர் கோட்டையில் உட்கார்ந்து இல்ல இல்ல கோயம்புத்தூர் மக்கள் வந்து தெலுங்கு படிக்கணும்னு சொல்ல முடியாது. அவங்க டிமாண்ட் ட்ரிவன்ல எடுக்கிறாங்க. நல்லா புரிஞ்சுக்கணும். தமிழ்நாட்டுக்கு மும்மொழி கொள்கை நம்ம சொல்றோம், மூன்றாவது மொழி ஆப்ஷனல்ங்கிறோம். புதிய கல்விக் கொள்கை அமல்படுத்தப்பட்டால் 15லிருந்து 25 தனித்தனி மொழிகள் தமிழகம் முழுவதுமே இருக்கும். ஏன்னா அந்த குழந்தை படிக்கிறது ஒரு சப்ஜெக்ட், ஒரு லாங்குவேஜ் பேப்பர் படிக்கிற, ஏன் தடுக்கிறீங்க?
சார். இப்ப தமிழ்ன்ற இந்த லோக்கல் லாங்குவேஜ்லயே ஒரு டீச்சரே இல்லாத பட்சத்துல நாங்க லோக்கல் இங்க ஒரு டிமாண்ட் எனக்கு 85% மீதி 15% மாணவர்கள் தமிழ் மாணவர்கள் இருக்காங்களா, அவங்க தமிழ் படிக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லையே கேள்வியில.
ஆனா ஒரு நிமிஷம், அவங்க வாலண்டியரா கேவியில போய் ஜாயின் பண்றாங்க. அவங்களுக்கு ஆப்ஷன் இருக்கு. என் குழந்தை கேவி போனா நான் டிசைட் பண்றேன். என் குழந்தை கவர்மெண்ட் ஸ்கூல் ஆப்ஷன் இருக்கு, என் குழந்தைக்கு பிரைவேட் ஸ்கூல் ஆப்ஷன் இருக்கு, என் குழந்தைக்கு கேவி ஆப்ஷன் இருக்கு. ஒரு பேரண்ட் யோசிச்சு அவங்க கேவியில விடுறாங்க. சொல்றது கேளுங்க, சொல்றது கேளுங்க. அந்த என் குழந்தைய முழுவதுமா நான் தமிழ்ல தான் படிக்க வைக்கணும், கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு அனுப்புவேன், பிரைவேட் ஸ்கூலுக்கு அனுப்புவேன்.
அதே தான் சார்
அந்த பேரண்ட்ஸ் எடுக்கக்கூடிய சாய்ஸை நீங்க கெடுக்குறீங்க.
அதே தான் இப்ப கவர்மெண்ட் ஸ்கூல்லயும் 52 லட்சம் அவங்க பேரண்ட்ஸ்க்கு வந்து வாலண்டியரா சூஸ் பண்ணி யாரும் ஃபோர்ஸ் பண்ணி மாத்தி வைக்கல
அதுக்கு தான் தலைவா, அதுக்கு தான் கையெழுத்து வேட்டை நடத்துறோம் தலைவா. நீங்க வருவீங்கன்னு தெரியும். இல்ல 52 லட்சம் பேரும் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கடிதம் எழுதினாங்க. அவர் தூங்கிட்டு இருக்கும்போது கனவுல சொன்னாங்க, ஐயா ஐயா என் குழந்தை தமிழ் மீடியத்துல தான் படிக்கணும், தமிழ்ல மட்டும்தான் படிக்கணும், மூன்றாவது மொழி வேண்டான்னு 52 லட்சம் பேர்த்துல யார் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர் கடிதம் எழுதி கொடுத்தாங்க.
இல்ல
எங்கிட்ட இருக்கிறவங்களுக்கு கவர்மெண்ட் ஸ்கூல்ல நான் கொண்டு வந்து நாளை காலை நிறுத்தட்டுமா? 1000 பேர்த்த நிறுத்தட்டுமா? கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கக்கூடிய பசங்களுடைய தந்தையை கொண்டு வந்து அலுவலகத்துல நிறுத்தட்டுமா? எனக்கு மூன்றாவது மொழி வேணும்னு கேட்டு அவங்க போராட்டம் பண்ணுவாங்க. அப்ப மாத்தி கொடுப்பீங்களா?
சார், இப்ப 52 லட்சம்
மாத்தி கொடுப்பீங்களா? யாராவது எழுதி கொடுத்தாங்களா? கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிற என் குழந்தைக்கு 2 மொழி மட்டும்தான் வேணும்னு யாராச்சும் எழுதி கொடுத்தாங்களா?
எப்படி வேலிடேட் பண்றோம் அப்படின்னா, இப்ப ஆட்சியில இருந்த திமுக ரெட்டை மொழி டூ லாங்குவேஜ் பாலிசி தான் இருக்காங்க. இப்ப அவங்களுக்கு ஓட்டு போட்டவங்க எல்லாம் அப்ப டூ லாங்குவேஜ் பாலிசி ஓட் பண்ணி தான் பண்ணுவாங்க இப்ப.
ஓ அதனாலதான் திமுக ஓட்டு போட்டோம்.
அதுவும் ஒரு காரணம் இல்லையாப்பா?
அதனால அப்புறம் வேற கட்சிக்கு ஓட்டு போடல, அப்புறம் வேற கட்சிக்கு ஓட்டு போடல, அப்புறம் வேற கட்சிக்கு ஓட்டு போடல.
அது ஒரு காரணம் இல்லையாப்பா? எல்லா எல்லா ஆமா
அதிமுகவும் சொல்றாங்க. அண்ணே நல்லா புரிஞ்சுக்கங்க, மக்கள் எங்களுக்கு ஓட்டு போட்டது இலவசத்தினால ஓட்டு போட்டாங்க அப்படின்னு வந்து அப்படி பெல்ட் அடிக்கிறீங்க. இல்ல நீட்டை எதிர்த்து ஓட்டு போட்டாங்க அதனால நீட்டு வேண்டாம் இப்படி போட்டு போடுறீங்க. இங்க வந்தா இல்ல இல்ல 2 மொழி கொள்கை தான் வேண்டும், மும்மொழி கொள்கை வேண்டாம் ஓட்டு போட்டாங்க. அதனால தான் நான் சொல்றேங்கன்னா, இந்த எலெக்ஷனுக்கு பாரதிய ஜனதா கட்சி 2026 தமிழ்நாட்டுல 3 மொழி வேண்டும் தான் நாங்க போகவே போறோம். நாங்க பேக்கல் அடிக்க போறது இல்ல. இந்த தேர்தலில் நாங்கள் மக்கள் முன்னால் வைப்பதே பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி கொண்டு வாங்க, மூன்றாவது மொழி என்பதை நாங்கள் கொண்டு வருகின்றோம். ஆப்ஷனலா நீங்க படிங்க, பேப்பர் படிங்க, அப்ப பாத்துக்கலாம். இதுவரைக்கும் ஏதாச்சும் ஒரு எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோல நாங்க மும்மொழி கொள்கை இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் இஷ்யூ வரை வெளி வருது. பாரதிய ஜனதா கட்சி இன்னைக்கு தான் எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோ வைக்கிறோம். 2026 பாத்துக்கலாம். நான் சொல்வது உங்களுக்கு ஒரு நியாயம். அப்படி இருந்தா அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் என் பையனை பிரெஞ்சில் படிக்க வைக்கிறார்.
சார், அவரு இஷ்டம் சார், யாரு படிக்கிறதா
என்ன அவரு அப்புறம் எதுக்கு அவர் அப்புறம் டூ லாங்குவேஜ் ஃபார்ம்ல சப்போர்ட் பண்றாரு? சப்போர்ட் பண்ணக்கூடாதுல்ல. பெற்றோர்கள் இஷ்டம். நான் தமிழ்நாடு முழுவதும் கருத்து கணிப்பு நடத்துவேன். 52 லட்சம் பெற்றோர்கள்ட்ட கருத்து கணிப்பு நடத்துவேன், சென்சஸ் மாதிரி. 52 லட்சம் அரசு பள்ளி பெற்றோர்கள் எனக்கு கொடுத்த தரவுன்னு அவர் காட்டுட்டு ஒத்துக்கிறேன். அவரே அசியூம் பண்ணிக்கிறாரு பெற்றோருக்கு 2 மொழி வேணும், அவரே அசியூம் பண்ணிக்கிறாரு. எந்த பெற்றோர் தமிழ்நாட்டில் எழுதி கொடுத்தாங்க என் குழந்தைக்கு மூன்றாவது மொழி வேண்டாம்?
அதுதான் கேட்கிறேன், எந்த பெற்றோர் எழுதி கொடுத்தா மூணு பாலிசி மூணு லாங்குவேஜ்
அண்ணே 2020 தானே ஆப்ஷனே கொடுக்கிறோம். புதிய கல்விக் கொள்கை இப்பதான் அமல்படுத்தவே வருது. இதுக்கு முன்னாடி நடந்த எந்த தேர்தலில் 2016 தேர்தலில் ஹிந்தி கம்பல்சரி, 2011 தேர்தலில் ஹிந்தி கம்பல்சரி, இப்பதான் ஹிந்தி not compulsory, மூன்றாவது லாங்குவேஜ் ஆப்ஷனல். அதனால அதே அன்பில் மகேஷ் பொய்யாமொழியிட்ட கேட்கிறேன், ஐயா நீங்களே ஏன் அசியூம் பண்றீங்க? உங்களுக்கும் உன் பையனுக்கு நல்லதுன்னு நினைச்சு பிரெஞ்சுக்கு அனுப்புறீங்க, நீங்க அசியூம் பண்றீங்க, நீங்க கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு அனுப்பல. அதே மாதிரி எல்லா பேரண்ட்ஸ் நீங்க அசம்ப்ஷன் பண்றீங்க. ஏதாவது தரவுகள் இருக்கா, டேட்டா இருக்கா? தமிழ்நாட்டுல மக்கள் 3 மொழி கொள்கைக்கு தயாராயிட்டாங்க. அப்படி இருந்தா பிரைவேட் ஸ்கூல் எப்படி இந்த மாநிலத்துல எப்படி 30 லட்சம் பேர் 3 மொழி கொள்கை படிக்க முடியும் சொல்லுங்க? சிபிஎஸ்இ ஸ்கூல்ல எப்படி ஒரு ஒரு வருஷமும் இன்க்ரீசிங் நம்பர் ஆஃப் அட்டண்டன்ஸ் எப்படி பாசிபிள்? மக்களுக்கு 3 மொழி கொள்கை வேண்டானா சிபிஎஸ்இ ஸ்கூலுக்கு ஏன் அப்ரூவல் கொடுக்குற? ஒரு நிமிஷம் திமுக கேட்கிறேன், நீ தமிழ்நாட்டுல மும்மொழி கொள்கை விட மாட்டேன்னா சிபிஎஸ்சி ஸ்கூலுக்கு அப்ரூவல் கொடுக்குற வேண்டான்னு சொல்லு. சிபிஎஸ்சி ஸ்கூல் அப்ரூவலை கேன்சல் பண்ணு, மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் அப்ரூவல் கேன்சல் பண்ணு. அது மும்மொழி கொள்கை தானே பாஸ்? என்ன பாஸ், உங்களுக்கு ஒரு நாயா ஊருக்கு ஒரு நாயா?
இல்ல சார்.
சிபிஎஸ்சி ஸ்கூலுக்கு அப்ரூவல் கொடுக்குற, அது எந்த அளவுக்கு ஃப்ராடுத்தனம் பண்ணிருக்காங்கன்னா, முதல்ல 2021க்கு முன்பு 3 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தான் ரெனியூவல். அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அண்ணன் வந்த பிறகு ஆண்டாண்டுக்கு ரெனியூவல். 360 குளோபல் ஒரு கம்பெனி இருக்கு. தமிழ்நாடு அரசனுடைய பள்ளி கல்வித்துறை டெண்டர்ல யார் எடுக்கிறாங்கன்னு பாருங்க. 360 குளோபல் டி நகர்ல இருக்கு. இதை பத்தி அடுத்து டீட்டெயிலாக பேசுறோம். ஏன்னா டெண்டர் ஊழலை பத்தி தனியா பேசணும். ஒன்னொன்னா வரணும் இல்லைன்னு ஒரே நேரத்தில் மொத்தமா பேசினது வண்டி தாங்காது.
உலகம் வந்து டெக்னாலஜி யுகமா.
ஒரே நிமிஷம். அதனால நல்லா